السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله. أرسله الله بالهدى بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. صلى الله عليه وعلى آله وأصحابه وأتباعه وطهاره وأهل بيته أجمعين وسلم تسليما كثيرا كثيرا. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن العظيم بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. وما أرسلناك إلا رحمة للعالمين. قال نبينا صلى الله عليه وسلم: وأمرت أن أعدل بينكم، أو كما قال عليه الصلاة والسلام. وقال إلى نبينا صلى الله عليه وسلم: إنما الأعمال بالنيات وإنما لكل امرئ ما نوى، أو كما قال عليه الصلاة والسلام. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما ربي زدني علما وارزقني فهما. ربي يسر ولا تعسر ربي تمم بالخير وبك نستعين يا فتاح. إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله عليه توكلت إليه منيب. நிறையுடைய வாழ்வளித்து நெடுநிலத்தை காப்பதற்கு இவ்வையகத்தை தந்தளித்த எல்லாம் அல்லாஹ் ஒருவனுக்கே மாபெரும் புகழனைத்து உண்டாகட்டுமாக. சலாம் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றமும் அண்ணல் பெருமான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னலாரை பின்பற்றி வழிவந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், சுஹதாக்கள், நாதாக்கள், ஓலியாக்கள், அன்பியாக்கள், இன்னும் உலக முஸ்லிமான ஆண் பெண் அனைவரும் மீதும் அல்லாஹுடைய நல்லருள் என்றென்றும் பொழியட்டுமாக. குறிப்பாக உள்ளவனாம் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவினால் கடமையாக்கப்பட்டுள்ள இந்த ஜும்மா தொழுகையை கடமை என்ற உணர்ச்சியோடு நிறைவு செய்வதற்காக வருகை தந்து அமர்ந்திருக்கும், இன்னும் வருகை புரிந்து கொண்டிருக்கக்கூடிய, வருகை புரிய வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருக்கக்கூடிய அனைத்து நல்லுள்ளங்கள் மீதும் அல்லாஹின் அருள்மலைகளும் வற்றாத கருணையும் என்றென்றும் நிலவட்டுமாக. ஆமீன் என்று பிரார்த்தித்தவனாக இஸ்லாத்தின் காணிக்கையான சலாத்தினை பதிலை எதிர்பார்த்த வண்ணம் தங்களுக்கு சமர்ப்பித்து என்னுடைய ஜும்மா உரையை ஆரம்பம் செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
கண்ணியமானவர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய அளபெரும் கிருபையினால் சங்கைக்குரிய ரபியுல் அவ்வலுடைய மாதத்திலே மூன்றாவது ஜும்மாவிலே நாம் ஒன்று கூடியிருக்கின்றோம். இந்த ரபியுல் அவ்வலுடைய மாதத்திலே பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அருட்கொடையாக நமக்கு மட்டுமல்ல அகிலத்திற்காக உலக மக்கள் அனைவருக்குமாகவே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு ரஹ்மத்தாகவும் மிகப்பெரிய பேர் உபகாரமாகும் எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை அல்லாஹ் இந்த வையகத்துக்கு அனுப்பி வைத்த இந்த புனிதமான ரபியுல் அவ்வலுடைய மாதம். இந்த ரபியுல் அவ்வலுடைய மாதத்திலே உலகமெல்லாம் எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய புகழை பாடி அவருடைய புகழ் ஓங்க செய்து அவர்களை நம்மளால் எந்த அளவுக்கு ஸலவாத்தின் மூலமாகவும் துவாவின் மூலமாக எந்த அளவுக்கு புகழுகின்றோமோ அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த ரபியுல் அவ்வலுடைய மாதத்திலே நமக்கு ஆக்கி தந்திருக்கின்றான். பொதுவாகவே உலகத்திலே வாழக்கூடிய மக்கள் யாராக இருந்தாலும் ஒரு புகழை விரும்பக்கூடிய மனிதர்களாகத்தான் இருப்பதை நாம் கண்கூடாக பார்க்குகின்றோம். ஒருவரை பற்றி, ஒருவருடைய புகழை பற்றி அவர் எப்படி இருக்கிறார், அவர் புகழ்வாழ்வு வாழ்ந்தாரா அல்லது ஏதேனும் ஒரு பிரச்சனையில் இருக்கிறாரா என்பதெல்லாம் அவர்களை நாம் சுட்டி காட்டக்கூடிய நேரத்திலே முதலிலே சொல்லப்படுகிறது அவருடைய குடும்பத்திலே கேட்க வேண்டும், மனைவியிடத்திலே கேட்க வேண்டும், மக்களிடத்திலே கேட்க வேண்டும், அண்டை வீட்டாரிடம் கேட்க வேண்டும், தெருக்களிலே வசிக்கக்கூடிய மக்களிடத்திலே கேட்க வேண்டும், ஊர் தலைவர்களிடத்திலே கேட்க வேண்டும். இப்படியெல்லாம் ஒவ்வொரு மனிதருடைய பிரியம் எப்படி இருக்கின்றது, ஒவ்வொரு மனிதருடைய பிரியத்துக்கு எப்படியெல்லாம் ஆளாகிறார்கள் என்பதையெல்லாம் இன்றைய காலகட்டத்திலே நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அத்தனை பிரியங்களையும் காட்டிலும் போற்றக்கூடிய ஒரு உத்தம தலைவராக இருக்கிறார்கள் எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்கள் மட்டுமே என்பதை நாமெல்லாம் மனதிலே உறுதியாக நம்பி இருக்குகின்றோம். பொதுவாகவே பிரியம் என்பது பல வகைகளாக பிரிக்கக்கூடிய நேரத்திலே முதலிலே சொல்லப்படுகின்றது கட்டாயமான முறையிலே பிரியப்படுவது. அது கட்டாயமான முறையிலே பிரியப்படுவது என்பது தன்னுடைய குழந்தை, தன்னுடைய தாய், தன்னுடைய பிள்ளைகள், தன்னுடைய தகப்பன், இன்னும் உற்றார் உறவினர் எல்லோரையும் பிரியப்படக்கூடியதை இந்த உலகம் விரும்பும். இதற்கு மாறாக யாரெல்லாம் பிரியத்திற்கு அப்பாற்பட்டு இருக்கின்றார்களோ அவர்களை வெறுத்து அவர்களை ஒதுக்கக்கூடிய உலகம் இந்த உலகம் என்பதை நாமெல்லாம் அறிந்த ஒன்றுதான்.
ஆனாலும் எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய புகழ் என்பது இன்றல்ல நேற்றல்ல, உலகம் ஆரம்பித்த காலங்களிலிருந்து எந்த நபியை படைக்கவில்லை என்றால் இந்த உலகம் படைக்கப்படாதோ அப்படிப்பட்ட உத்தம நபியை எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த வையகத்துக்கு பேரொளியாக, இந்த வையகத்துக்கு வழிகாட்டியாக, இந்த வையகத்துக்கே மிகப்பெரிய ஒரு போற்றக்கூடிய தலைவராக எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை அல்லாஹ் இந்த ரபீஉல் அவ்வலுடைய மாதத்திலே அனுப்பியிருந்திருக்கிறான் என்று சொன்னால் நாம் மிகப்பெரிய கொடுத்து வைத்த கொடுத்து வைத்த மனிதர்கள் என்று தான் சொல்ல வேண்டும். இரண்டு ஜும்மாவுக்கு முன்பதாக கூட சொன்னோம், உலகத்திலே ரிசுக்குகள் பல வகை ரிசுக்குகள் நமக்கு கிடைத்துக் கொண்டிருக்கின்றன. ஆனாலும் கூட ரிசுக்கிலே சிறந்த ரிசுக்கு எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை நபியாகவும் தூதராகவும் ரசூலாகவும் அவர்களை வழிபட்டு அவர்களுக்கு வழி நடந்து அவருடைய சொல்லுக்கு கட்டுப்பட்டு அவர்கள் எதையெல்லாம் நமக்கு கற்றுத்தந்தார்களோ அதையெல்லாம் நம்மவர்கள் செய்து எதன்படி வாழச் சொன்னார்களோ அதன்படி வாழ்ந்து நாளை மறுமை நாளில் அவருடைய ஷஃபாத்தின் மூலமாக நம்மவர்களை சொர்க்கத்துக்கு அழைத்து செல்லக்கூடிய ஒரு உத்தம திருத்தூதரை எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை அல்லாஹ் நம்மவர்க்கு மிகப்பெரிய ஒரு அருட்கொடையாக பரிசாக ரிசுக்காக அனுப்பியிருக்கிறார் என்பதை இரண்டு வாரங்களுக்கு முன்பதாக நாம் சொன்னோம். கண்ணியமானவர்களே, அல்லாஹ்வுடையார்களே, பொதுவாகவே இந்த உலகத்திலே புகழ் என்பது காசுக்காக புகழக்கூடியவர்களை பார்க்குகின்றோம். தன்னையே புகழ வேண்டும் என்று ஒரு புகழ் விரும்பி இருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட புகழ் விரும்பிகள், புகழை விரும்பக்கூடியவர்கள் என்னை புகழ வேண்டும் என்றெல்லாம் சிந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அப்படிப்பட்ட ஒரு இந்த காலத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலே நாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை இதயபூர்வமாக அவர்கள் மீது முஹப்பத்து வைக்க வேண்டும், அவர்கள் மீது பேர் அன்பு கொள்ள வேண்டும், அவர்களை புகழ வேண்டும் என்பதிலே எந்த ஒரு சந்தேகமும் மாற்று கருத்தும் யாருக்கும் இருக்க முடியாது. ஏனென்றால் அவர்கள் மிகப்பெரிய ஒரு நபி, உலக மக்களுக்கெல்லாம் அருட்கொடையாக ஆக்கப்பட்ட நபி. அல்லாஹ்வே திருமறையிலே சொல்கின்றான், வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தில் ஆலமீன். உலகத்தாருக்கு அரு அரி அருட்கொடையாக எம்பெருமான் அவர்களை அனுப்பி இருக்கிறான் அல்லாஹ். இந்த இடத்திலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்துல் முஃமினீன் என்று சொல்லவில்லை, முஸ்லிமீன் என்று சொல்லவில்லை. முஸ்லிம்களுக்கோ முஃமின்களுக்கோ எம்பெருமான் அவர்கள் ஒரு அருட்கொடை என்று சொல்லவில்லை. மாறாக அகிலத்தார் அனைவருக்கும் அருட்கொடையாக நாம் அனுப்பியிருக்கிறோம் என்பதைத்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த ஆயத்தின் மூலமாக நமக்கு அருள் இருக்குகின்றான். கண்ணியமானவர்களே, அல்லாஹ்வின், அப்படிப்பட்ட எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்களை நம்மவர்கள் மிகப்பெரிய ஒரு உள்ளன்புடன் புகழ்வதற்கு நாம் அவர்கள் நிச்சயமாக கடமைப்பட்டிருக்கிறோம் என்பதிலே எந்தவித சந்தேகமும் இல்லை. அதன் அடிப்படையிலே சொல்லப்படுகின்றது, எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்களுடைய புகழ் என்பது மிகப்பெரிய ஒரு புகழாக இந்த உலகத்திலே இருந்தது.
கிட்டத்தட்ட அவர்கள் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பிறந்து ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளை நாம் தொடுகின்றோம். கிட்டத்தட்ட அந்த ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் நெருங்கிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையிலே எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த வையகத்திலே வாழ்ந்த நாட்கள் இருபத்தி இரண்டாயிரத்தி அறுநூத்தி முப்பது நாட்களும் ஆறு மணி நேரமும் வாழ்ந்திருக்கிறார் என்பதாக வரலாற்று ஆசிரியர்கள் எழுதுகின்றார்கள். தங்களுடைய வாழ்க்கையிலே நாற்பது வயதிலே நபி பட்டம் பெற்றார்கள். நபி பட்டம் பெற்றதற்கு பின்னால் இருபத்தி மூன்று ஆண்டுகள் இந்த உம்மத்துக்காக சேவை செய்வதற்கு அல்லாஹ் அவர்களை அனுப்பினான் என்பதையெல்லாம் நாம் ஒவ்வொரு ஹதீசுகளிலும் பார்க்கின்றோம், வரலாற்றுகளிலும் பார்க்கின்றோம். ஆனாலும் சில நேரங்களிலே எம்பெருமானார் அவர்களை புகழ்வதிலே கூட சில நபர்கள் அவர்களை புகழக்கூடாது என்றெல்லாம் சொல்லக்கூடிய ஒரு காலகட்டம். மற்ற நபிமார்களை போல எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இல்லை என்பதை நாம் முதலிலே உணர வேண்டும். மிகப்பெரிய சிறப்புக்குரிய ஒரு மனிதராக, மா மனிதராக, மனித புனிதராக எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை அல்லாஹ் இந்த உலகிற்கு அனுப்பியதின் நோக்கமே அந்த எம்பெருமானார் அவர்கள் மூலமாக இந்த வையகம் சீர்பெற வேண்டும் என்பதற்காகத்தான் அனுப்பினான் என்பது மிகப்பெரிய ஒரு சான்றாக இருக்குகின்றது. அதன் அடிப்படையிலே எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை நம்மவர்கள் புகழ்வதிலே நிறைய புகழ்கள் இருக்குகின்றன. எம்பெருமானாருடைய பெயரே முஹம்மது, புகழப்பட்டவர், புகழுக்குரியவர் என்பதுதான் பெயர். இந்த புகழுக்குரியவர் என்ற பெயரன் படைப்பினங்களும் புகழ்கின்றது, படைத்தவனும் புகழுகின்றான். படைத்த ரப்புல் ஆலமீனும் புகழ்ந்து படைப்பினங்களும் புகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையிலே எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த புகழ் எதுவரை கொண்டு செல்கிறது என்று சொன்னால், நாளை மறுமை நாளிலே மகாமே மஹ்மூத் என்று சொல்லக்கூடிய அந்த இடத்திற்கு வரை கொண்டு சேர்க்கக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. நாம் எல்லாம் பாங்கு துவாவிலே ஓதுவோம் அல்லவா? பாங்கு துவாவிலே மகாம் மஹ்மூதா என்று ஓதுகின்றோம். புகழப்பட்ட இடத்திலே கொண்டு சேர்க்க வேண்டும், அந்த புகழப்பட்ட இடத்திலே அல்லாஹ் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சேர்க்க வேண்டும் என்றெல்லாம் நம்மவர்கள் எல்லாம் பாங்கு சொல்லக்கூடிய நேரத்திலே பாங்கு முடிந்தவுடன் துவா ஓதுகின்றோமே, அப்படிப்பட்ட ஒரு மகத்தான மாமனிதராக மஹ்மகாமி மஹ்மூத் என்று சொல்லக்கூடிய புகலிடமாக எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை ஆக்கி தந்தான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ். இப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த உலகத்திலே பிறக்குகின்றார்கள். பிறந்த உடனே இவரை போன்ற ஒரு குழந்தை இல்லை என்று சொல்கின்றார்கள். வாலிப பருவத்தை அடைகின்றார்கள். வாலிப பருவத்தை அடைந்திருக்கக்கூடிய நேரத்திலே இப்படிப்பட்ட ஒரு வாலிபரை உலகத்திலே பார்க்க முடியாது என்று சொல்கின்றார்கள். அதே போல குடும்ப வாழ்க்கையில் ஈடுபடுகின்றார்கள். குடும்ப வாழ்க்கையில் ஈடுபடக்கூடிய நேரத்திலே இப்படிப்பட்ட ஒரு குடும்ப தலைவரை உலகம் இனிமேல் காண முடியாது என்று சொல்கின்றார்கள். இப்படியே தீனுடைய விஷயங்களுக்காக, மார்க்கத்துடைய விஷயங்களுக்காக, மக்களுக்கு பல நல்ல விஷயங்களை எத்தி வைப்பதற்காக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்த காலம் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இருபத்தி மூன்று ஆண்டு காலங்கள் நபி பட்டம் கிடைத்ததற்கு பிறகு எடுத்துக்கொண்டார் என்பது வரலாறு நமக்கெல்லாம் தெரியும்.
கண்ணியமானவர்களே, அல்லாஹ்வினார்களே, இதன் அடிப்படையிலே குடும்ப விஷயங்களை எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எடுத்துக்கொள்வோம் என்று சொன்னால், அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கின்றார்கள், மா தரப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கத்து இம்ராத்துன், எந்த ஒரு மனைவிமார்களையோ அல்லது வேலை செய்யக்கூடிய பணியாளர்களையோ எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடித்ததில்லை, ஒரு கடுஞ்சொல் சொன்னதில்லை, தன்னுடைய வாயினால் வரக்கூடிய எந்த ஒரு தகாத வார்த்தையினாலும் கூட பேசவில்லை. ஏன் தன் தகாத வார்த்தைகளாக பேசினாலும் கூட அவர்கள் பொறுத்து கொள்வார்கள் என்றாயிருந்தாலும் கூட எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தங்களுடைய மனைவிமார்களையும் சரி, குடும்பத்தில் உள்ளவர்களும் சரி, ஒரு நேரத்திலும் அவர்கள் வெறுத்ததில்லை, அடித்ததில்லை என்பதாக அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கின்றார்கள். அதே போலதான் நமக்கெல்லாம் தெரியும், அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்னவர்கள் பத்து ஆண்டு காலங்கள் எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு பணிவிடை செய்தார்கள். பணிவிடை செய்த கால நேரங்களிலே அவர்கள் சொல்கிறார்கள், ஒரு ரிவாயத்திலே அனஸ் ரலியல்லாஹு அறிவிக்கின்றார்கள், மா காலலி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மா காலலி உஃபின் கத்துன், எந்த நேரத்திலுமே என்னை எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சீ என்று கூட சொல்லவில்லை. ஏனென்றால் மிகப்பெரிய ஒரு மகான், அப்படிப்பட்ட ஒரு மாமேதையாக எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் திகழ்ந்தார்கள், வாழ்ந்தார்கள், வாழ்ந்து காட்டினார்கள். அப்படிப்பட்ட புகழ் எதுவரை போய் சேருகின்றது? நாளை மகாமே மஹ்மூத் என்று சொல்லக்கூடிய புகழுக்குரிய ஒரு இடத்திலே கொண்டு செல்கின்றது. கண்ணியமானவர்களே, அல்லாஹ் நாமெல்லாம் சொல்வோம் அல்லவா, தோன்றின் புகழோடு தோன்றுக என்று சொல்வோம். புகழோட பிறந்து, புகழோட வாழ்ந்து, புகழோட மார்க்க சேவைகள் செய்து, புகழுடன் மரணித்து நாளை மறுமை நாள் வரை அவருடைய புகழ்கள் மிகப்பெரிய ஒரு உன்னதமான புகழாக இருக்கிறது என்று சொன்னால், இந்த புகழுக்கு சொந்தக்காரர் எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தான் என்பதை நாம் ஒரு பொழுதும் மறக்க முடியாது, மறுக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு புனிதவானை, அப்படிப்பட்ட மாமேதையை வல்லோனாம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவருக்கும், உலக மக்கள் அனைவருக்கும் ரசூலாக தந்திருக்கின்றான். காரணம், இப்படியெல்லாம் இருந்ததின் காரணமாகத்தான் எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்களுக்கு சய்யிதுல் அன்பியா, நபிமார்களின் தலைவர், ரசூல்மார்களின் தலைவர், உம்மத்துடைய தலைவர் என்றெல்லாம் எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பெயரிட்டான் என்பது வரலாறுகளை நாம் பார்க்கின்றோம். இது மட்டுமல்ல, எதிரிகளிடத்திலும் கூட நபி பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மிக நளினமாக தான் நடந்து கொண்டார் என்பது வரலாறுகளை நாம் பார்க்கின்றோம். ஒரு எதிரியை அவர்களிடத்திலே கொண்டு சேர்த்து இவர்கள் எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பொய் சொல்கிறார்களா என்று ஒரு நோட்டம் இடுவதற்காக சில எதிரிகளை வைத்து கூட அவர்கள் கங்கணம் கட்டி அனுப்புகின்றார்கள். அனுப்பி சென்ற நேரங்களிலே அவர்களிடத்தில் கேட்கப்படுகின்றது, முகமது பொய் சொன்னாரா என்று கேட்கிறார்கள். அப்பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை பார்த்து அந்த எதிரிகள் கூட சொன்னார்கள், மா ஜர்ரப கத்துன், ஒரு நேரம் கூட எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பொய் வாழ்க்கை வாழ்ந்ததாக இல்லவே இல்லை, எங்களிடம் பொய் சொல்லவில்லை என்று எதிரிகள் சொல்லும் அளவுக்கு கூட மாணவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் திகழ்ந்தார்கள் என்று சொன்னால் மிகப்பெரிய புகழுக்குரிய கோமான் எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தான் என்பதிலே எந்தவித சந்தேகமும் இல்லை. அன்பானவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் முதலில் சொன்னது போல தோன்றின் புகழோடு தோன்றுக என்று சொன்னது போல பிறந்தது முதல் இறந்தது வரை பிறகு அவர்கள் விட்டு சென்ற விஷயங்கள் எல்லாம் நாம் எடுத்து நடக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை பெற்ற இந்த உம்மத்தா இருக்கிறோம் என்று சொன்னால் அது எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்து என்பதிலே நாம் மிக பெருமிதம் கொள்ள வேண்டும். அன்பானவர்களே, அல்லாஹ்வுடைய அருகளே, இதன் அடிப்படையில் தான் மாணவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிகப்பெரிய பிரியத்துக்குரிய விஷயங்களை பற்றி மீலாதுகள் உடைகளிலே பேசப்படுகின்றது. அவருடைய குடும்ப வாழ்க்கையை பற்றி பேசப்படுகின்றது, அவருடைய பொது வாழ்க்கையை பற்றி பேசப்படுகின்றது, அவருடைய அரசியல் வாழ்க்கைகளை பற்றி பேசப்படுகின்றது, அவருடைய தலைமைத்துவத்தை பற்றி பேசப்படுகின்றது. அத்தனையுமே சுருங்க கூறுவோம் என்று சொன்னால் எல்லா விஷயங்களையும் அடை எல்லா விஷயங்களும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் டைரக்டாக எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுத்து மகிழ்விக்கக்கூடிய ஒரு நேரம் தான் இப்படிப்பட்ட ஒரு மீலாதுடைய நேரங்கள் எல்லாம் இன்றைய காலகட்டத்திலே உலகத்திலே கொண்டாடுவதை நாம் பார்க்கின்றோம். கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இதே போல எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உயர்த்தி இருக்கின்றான். புகழின் காரணமாக நம்மளை உயர்த்தியிருக்கிறான் என்பதெல்லாம் நாம் படித்திருக்கின்றோம். பொதுவாகவே ஒரு மனிதரை பற்றி நாம் புகழக்கூடிய நேரங்களிலே அடுத்து நம்மளை இவர் புகழ மாட்டாரா என்றெல்லாம் ஒரு கருதக்கூடிய ஒரு சூழலில் இந்த உலகம். ஆனால் எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய புகழை பற்றி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறையிலே சொல்லக்கூடிய நேரத்திலே அவருடைய எல்லா விஷயங்களுமே அல்லாஹ் திருமறையிலே சொல்கின்றான். சூரத்துல் இன்ஷிராஹிலே சொல்கின்றான். நமக்கெல்லாம் தெரிந்த ஒரு சூறாதான், அடிக்கடி நாமெல்லாம் தொழுகையிலே ஓதக்கூடிய ஒரு சூறாதான் அலம் நஷ்ர சூரா. அந்த சூறாவிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கின்றான், எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய புகழை யாரும் எந்த ஒரு மனிதரும் புகழ்வதனால் எம்பெருமானார் அவர்களுக்கு புகழ் சேருவதில்லை. மாறாக எம்பெருமானார் அவர்கள்தான் நமக்கு புகழாக இருக்கிறார்கள் என்பதை அல்லாஹ்வே இந்த திருமறையில் இந்த வசனத்திலே சுட்டி காட்டுகின்றான். வரஃபஅனா லக திக்ரக, உங்களை நாம் உயர்ந்த அந்தஸ்துடன் உங்களை உயர்த்தி வைத்திருக்கின்றோம். பிற மனிதர்களை காட்டிலும் பிற மக்களை காட்டிலும் நாம் உங்களை உயர்த்தி வைத்திருக்கிறோம் என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த ஆயத்திலே சொல்லி காட்டுகின்றான். அதை சொல்லி மட்டும் அல்லாஹ் முடித்து விடவில்லை. வரஃபஅனா லக திக்ரக, உங்களை உங்களுக்கு உங்கள் மீது சுமைகள் எல்லாம் உங்களுடைய முதுகில் இருக்கக்கூடிய சுமைகள் எல்லாம் நாங்கள் அவிழ்த்து விட்டு உங்களை சிரமப்படுத்தாத அளவிற்கு உயர்த்தி வைத்து விட்டோம் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறையிலே சொல்கின்றான். பொதுவாக வரலாற்று ஆசிரியர்கள் சொல்கிறார்கள், எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருக்குர்ஆனிலே புகழ்வதிலே மூன்று விஷயங்களிலே புகழ்கின்றான். அந்த மூன்று விஷயங்களில் தான் முதலில் நாம் இப்பொழுது சொன்னது அலம் நஷர சூராவில வரஃபஅனா லக்க திக்ரக, அல்லாஹ் உங்களை உயர்த்தி விட்டான், அந்தஸ்து உயர்ந்த அந்தஸ்திலே அல்லாஹ் உங்களை படைத்து விட்டான். அடுத்து சொல்கின்றான் அல்லாஹ் இன்னொரு ஆயத்திலே வ இன்னக லஅலா குலுக்கின் அலீம், மிகப்பெரிய நற்குணத்தின் சீலராக, நற்குணம் பெயர் பெற்ற ஒரு உத்தமராக, மா மனிதராக நீங்கள் உலகத்தில் இருக்கிறீர்கள் என்பதாக இரண்டாவது விஷயத்திலே அல்லாஹ் சொல்கின்றான். மூன்றாவது விஷயம் எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பற்றி அல்லாஹ் சொல்லும் பொழுது இன்னல்லாஹ மலாயிகத்து யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஸல்லு அலைஹி வஸல்லிமு தஸ்லீமா அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் பாரிக் வஸல்லிம் அலைஹி. நாம் இரண்டு வாரங்களுக்கு முன்பதாக சொல்லும்போது கூட சொன்னோம், எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்களை அல்லாஹ் எல்லா நேரங்களிலும் புகழக்கூடிய ஒரு தகுதியான மனிதராக ஆக்கி வைத்திருக்கின்றான். அது ஸலவாத்தின் மூலமாகத்தான். அதைத்தான் இந்த மூன்று இடத்திலும் சொல்லப்படுகின்றது. வரஃபஅனா லக்க திக்ரக, உங்களை அல்லாஹ் உயர்த்தி வைத்து விட்டான். வ இன்னக அலா குலுகின் அலீம், நற்குணத்தின் சீடராக, நற்குணத்தின் தாயகமாக நீங்கள் திகழ்கிறீர்கள். அதே போல மலக்குமார்கள் எல்லாம் உங்கள் மீது ஸலவாத் சொல்கிறார்கள். எனவே இஸ்லாமிய முஃமினான அடியார்கள் எல்லாம் உங்கள் மீது ஸலவாத் சொல்லட்டும் என்பதாக அல்லாஹ்வுடைய கட்டளை. இந்த மூன்று விஷயங்களும் சிறப்புக்குரிய புகழுக்குரிய ஒரு விஷயம் அதிகமாக இருக்கிறது என்று சொன்னால் எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில் தான் என்பதை நாம் ஒருபொழுதும் மறந்துவிட முடியாது. கண்ணியமானவர்கள் அல்லாஹ்வினார்களே, இதன் அடிப்படையில் எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் எவ்வளவுதான் புகழ்ந்தாலும் நாம் பெரிய நபர்களாக ஆகிவிட முடியாது. காரணம், அல்லாஹ்வே சொல்லிவிட்டான், வரஃபஅனா லக திக்ரக, உங்களை நாம் உயர்த்தி விட்டோம், உங்களை நாங்கள் உயர்த்தி விட்டோம், எல்லா மனிதரை விட சிறந்தவராக உங்களை நாங்கள் வைத்திருக்கிறோம் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு கட்டளையிட்ட ஒரு காரணத்தினால் தான் எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய புகழ் இன்றுக்கல்ல, நாளை அல்ல, இனி கியாம நாள் வரை, நாளை மறுமை நாள் வரை அவருடைய புகழ் நிலைத்து கொண்டே இருக்கும் என்பதிலே எந்தவித சந்தேகமும் இல்லை. கண்ணியமானவர்கள் அல்லாஹ்வினார்களே, ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு தஆலா அன்னவர்கள் அவருடைய வரலாறுகளை எழுதப்படக்கூடிய நேரத்திலே சொல்கிறார்கள், அதிகமாக எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை புகழ்ந்து பாடி கவிதை படித்தவர்கள் அவர்கள். அவருடைய வரலாறுகளை சொல்லும் பொழுது சொல்கிறார்கள், நான் அல்லாஹ்வுடைய தூதரை புகழ்வதினால் நான் மிகப்பெரிய ஒரு மனிதராக ஆகிவிட முடியாது. காரணம், மிகப்பெரிய புகழுக்கே புகழ் சேர்க்கக்கூடிய ஒரு உத்தமர் எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தான். அவருடைய புகழை பாடுவதினால் நமக்கு தான் பெருமையை தவிர அவர்களுக்கு பெருமை இல்லை என்பதை ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் பதிவு செய்த வரலாற்றையும் நாம் அவர்கள் பார்க்க முடிகின்றது. கண்ணியமானவர்கள் அல்லாஹ்வுடையவர்களே, இதன் அடிப்படையில் நம்மவர்கள் அதிகமான முறையிலே முஹப்பத் அதிகமான முறையிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது வைக்க வேண்டும். காரணம், ஒரு ஹதீஸ் ஷரீஃபிலே வருகின்றது, லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா அகூன அஹப்ப இலைஹி மின் வாலிதிஹி வ வலதிஹி வன்னாசி அஜ்மஈன்.
எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரியத்தை பற்றி, முஹப்பத்தை பற்றி வருகின்றது அந்த ஹதீஸிலே. புகாரி ஷரீஃபிலே ஒன்பது இடத்திலே இந்த ஹதீஸ் பதிவாகி இருக்கின்றது. ஒன்பது இடத்திலே பதிவாகி இருக்கிறது. எந்த ஒரு மனிதரும் பரிபூர்ணமான முஃமினாக ஆக முடியாது. எப்பொழுது மாணவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது பிரியம் வைக்க வேண்டும், முஹப்பத்து வைக்க வேண்டும், அளவு கடந்த பிரியம் வைக்க வேண்டும். எந்த மனிதர் அப்படி எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது அளவு கடந்த பிரியம் வைக்கவில்லையோ அவர்களை அல்லாஹ் என்ன சொல்கின்றான்? லா யுமின் அஹதுக்கும் ஹத்தா அகூன அஹப்பலி. ரசூலுல்லாஹ் கண்டித்து சொன்னாங்க அந்த இடத்துல, பரிபூர்ணமான முஃமின் ஆக முடியாது. இதற்கெல்லாம் உதாரணமாக நாம் தெளிவாக நாம் கூறப்பட வேண்டும் என்று சொன்னால், ஒரு மனிதர் இருக்கின்றார். அந்த மனிதர் ஒரு கலிமாவை சொல்லக்கூடிய நேரத்திலே அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் மட்டும் சொல்லிட்டா பத்தாது, அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ்னு சொல்லணும். அப்பதான் அவர் பரிபூர்ணமான ஈமான்தாரி முஃமின். அதே போல நாம் சொல்லக்கூடிய பாங்குடைய விஷயங்களிலும் அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ்னு சொல்றோம். ஒரு காம சொல்லும் போது கூட அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ்னு சொல்றோம். ஏன்? எம்பெருமானாருடைய புகழ் எல்லா நேரமும் எல்லா காலமும் புகழப்பட வேண்டும் என்பதற்காகத்தான். ஹதீஸை குத்சியிலே வருகின்றது, எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அல்லாஹ்விடத்துல கேட்கிறாங்க, யா யா அல்லாஹ், எல்லா நபிமார்களுக்கும் ஒவ்வொரு அந்தஸ்தை கொடுத்து அவருடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி நீ அல்லாஹ் சிறப்புப்படுத்தி வைத்திருக்கிறையா அல்லாஹ், எல்லாமே நீ கொடுத்திருக்கிறையா அல்லாஹ், எனக்கு என்ன யா அல்லாஹ் நீ செஞ்சேன்னு சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் இடத்துல கேட்கிறாங்க. அல்லாஹ் இடத்துல கேட்கும் பொழுது எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல அல்லாஹ் சொல்கின்றான், மா துக்கிருத்து இல்லா துக்கிருத்து மாகி, என்னுடைய பெயர் அல்லாஹ் என்று பெயர் சொல்லக்கூடிய உச்சரிப்பு வரக்கூடிய இடங்களெல்லாம் முஹம்மது என்று உங்களுடைய பெயர் சொல்லாத காலமே இருக்காது. அப்படிப்பட்ட ஒரு மனிதர் இருக்க மாட்டார். மிகப்பெரிய என்னுடைய பெயர், என்னுடைய புகழெல்லாம் புகழக்கூடிய நேரங்களிலே உங்களுடைய பெயரும் உங்களுடைய புகழும் வந்து இருக்கும். எனவே நீங்கள் அப்படிப்பட்ட ஒரு மகத்தானதை நான் உங்களுக்கு தந்திருக்கிறேன் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல சொல்கின்றான். இதே போல பல பல இடங்களில் நம்மவர்கள் பார்க்கின்றோம், வரலாறுகளை பார்க்கின்றோம். குர்ஆனிலே ஆயத்துகள் எடுத்துக்கொள்வோம். குர்ஆனிலே ஆயத்தை எடுத்துக்கொள்ளக்கூடிய நேரத்திலே இப்பொழுது நம்ம எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்களை முஹம்மது என்று அல்லாஹ் அழைக்கவில்லை, யா மூசா என்று அழைக்கின்றான் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை. ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை யா ஈசா என்று அழைக்கின்றான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை யா இப்ராஹிம் என்று அழைக்கின்றான். அதே போல ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களை யா ஆதம் என்று அழைக்கின்றான். ஆனாலும் எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை யா முஹம்மது என்று அழைக்கவில்லை திருமறையிலே. மாறாக யா ஐயுஹர் ரசூல், ரசூல் என்றுதான், தூதரே என்று, யா ஐயுஹன் நபியு, நபியே என்றுதான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அழைக்கின்றான் என்பதையும் கூட வரலாறுகளிலே எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புகழுக்கு இந்த உதாரணத்தை பெருமக்கள் எழுதுகின்றார்கள். கண்ணியமானவர்கள் அல்லாஹ்வுடையார்களே, இதன் அடிப்படையிலே பல விஷயங்களை பற்றி எம்பெருமானாருடைய புகழை எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் நீண்ட நெடிய புகழுரைகள் நிறைய விஷயங்கள் அடங்கி இருக்கின்றது. ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லி முடித்துக் கொள்கின்றேன். இமாம் சையதினா அலி ரலியல்லாஹு தஆலா அன்னவர்கள் எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத்துடைய நேரத்தில் வஃபாத்தானதுக்கு பிறகு இரங்கல் தெரிவிக்கிறாங்க. கவிதையிலே நடக்கவிதையிலே அருமையான முறையில இரங்கல் தெரிவிக்கிறாங்க. அப்படி தெரிவிக்கக்கூடிய நேரத்தில் சொல்கிறார்கள் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், யா ரசூலுல்லாஹ், நீங்கள் மிகப்பெரிய ஒரு உன்னதமானவர்களாக இருக்கின்றீர்கள். எல்லா நபிமார்களையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தவறுகள் எல்லாம் மன்னித்து விட்டேன் என்று சொல்லக்கூடிய அல்லாஹ் அதே ரப்புல் ஆலமீன் உங்களை மட்டும் எப்படி சொல்கிறான் என்று சொன்னால், கஃபர்து லக்கும் மா தகத்தம மின் தம்பிக்கே, நீங்கள் முன் செய்த பாவங்கள் எல்லாம் மன்னித்து விட்டேன், இனி செய்ய இருக்கக்கூடிய பாவங்கள் எல்லாம் நான் மன்னித்து விட்டேன் என்று புகழாரம் அல்லாஹ் உங்களுக்கு சூட்டுகின்றான் யா நபியே என்று சொல்கிறார்கள் அலி ரலியல்லாஹு அன்ஹு. இதனுடைய தொடர்ச்சியிலே கடைசியிலே பார்க்க முடிகின்றது. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் நீண்ட வரலாறு, சொல்ல முடிய ஒரு சூழ்நிலை. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை காற்று ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு ஐநூறு கிலோமீட்டர் ஆயிரம் கிலோமீட்டர் இடத்துல வந்து கொண்டு சேர்க்குது. இதே போல பல நபிமாருக்கு சிறப்பு அம்சங்கள் எல்லாம் வைத்திருக்கிறான். ஆனால் யா ரசூலுல்லாஹ், உங்களுக்கு நாளை மறுமை நாளிலே உங்களுடைய உம்மத்துக்கு நீங்கள் சிபாரிசு செய்யக்கூடிய ஒரு தன்மையை அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்திருக்கின்றான் என்று அலியின் கர்ரம் மஜுல்லா அவர்கள் புகழ்பாடி எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வஃபாத்துடைய நேரத்திலே ஒரு கவிதை நடையாக மிக அருமையான முறையிலே உச்சரித்து சொன்னார்கள் என்பதை நாம் வரலாறுகளை பார்க்கின்றோம். எனவே கண்ணியமான அல்லாஹ்வினார்களே, நாம் வாழுங்காலங்களிலே எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ வேண்டும் என்று சொன்னால், அவருடைய ஷஃபாத்தை பெற வேண்டும் என்று சொன்னால் அவர்கள் செய்த பணிகள் என்ன, அவர்கள் நம் உம்மத்தாகிய நம்மவர்களுக்கு விட்டு சென்ற பணிகள் என்ன, என்னென்ன விஷயங்கள் விட்டு சென்றார்கள், எதை எடுத்து நடக்க சொன்னார்கள், எதை விட்டும் தவிர்ந்திருக்க சொன்னார்கள் என்பதெல்லாம் நம்மவர்கள் கணக்கு போட்டு நாளை மறுமை நாளிலே அவருடைய ஷஃபாத்தை பெற வேண்டும் என்று சொன்னால் இந்த உத்தம திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சுன்னத்தான வழிமுறைகளை பின்பற்றி அவர்களை பிரியப்படக்கூடிய அளவிற்கு நாம் இந்த உலகத்திலே வாழ்ந்தோம் என்று சொன்னால் மிகப்பெரிய ஒரு ஈமான்தாரியாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மவர்களை ஆக்குவான் என்பதில் எந்த சந்தேகமில்லை. அப்படிப்பட்ட பெரும் போலான பெரும் புகழுக்குரிய எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நம்முடைய புகழால் புகழ்ந்து அவர்களுடைய ஷஃபாத்தை பெறுவதற்கு தகுதியான நன்மக்களாக வல்லோனாம் அல்லாஹ் நம் அனைவரையும் உலகத்தில் உண்டான முஸ்லிமான ஆக்கியருள்வான என்று துவா செய்து நான் உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிரு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.